தம்பி டீ இன்னும் வரல.
அதாவது சமூக ஆர்வலர், புரட்சியாளர், சமூகத்துல முக்கியமான ஒரு ரொம்ப பெரிய மிகப்பெரிய நல்லவர், கெட்டது நினைக்காதவர், எங்க அண்ணன் விமான நிலைய மூர்த்தி.
ம். ம். அவரா?
ஆமா, புரட்சியாளர், சமூக ஆர்வலர் விமான நிலைய மூர்த்தி. அவரை அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு
அண்ணா என்னடாச்சு?
இல்ல, எனக்கு இல்ல, கைது பண்ணும்போது அவருக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு. உடனே பூர்ண குணமடைஞ்சு சீக்கிரமா சிறைக்கு போகணும்னு அவரை மனமாற வாழ்த்துறேன். சிரிக்காத தம்பி, சிரிச்சா சத்தியமா வெறியாயிருவேன். சீரியஸா பேசிக்கிட்டு சிரிக்காத. திரும்பினேன்னு வையே, என்னை ஏவன் திருப்பி அடிக்காம சத்து இல்லாம இருக்கா அவனை தேடி கண்டுபிடிச்சி சப்புன்னு இருக்கிறவேன். போன மாசம் என்ன நடந்துச்சு தெரியல,
ம்.
அவரு வேதனையா பதிவு பண்றாரு. கொஞ்சம் விட்டு தான் என்னை கொன்றுப்பாங்கிறாரு. இவ்வளவு பெரிய வார்த்தை, உங்களுக்கு பெரிய ஆம்ஸ்ட்ராங் என்ன நடந்துச்சுன்னு.
மக்களே கேட்டுக்கோங்க, அதாவது ஆம்ஸ்ட்ராங்கும் விமான நிலைய மூர்த்தியும் ஒன்னா. ஏன்னா உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கானே? எதை எதோட கம்பேர் பண்ணணும்னு ஒரு நியாயம் வேணாம். இப்படிதான் சம்பந்தம் இல்லாம சம்பந்தம் இல்லாம பேசுறது. இந்த இளவரசன் திவ்யா அந்த கேஸ் வந்தப்போ அவர் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாருன்னு பொய்யா வந்து நின்னு முட்டு கொடுக்கறது. அப்புறம் ராகுல் காந்தி அவர் வந்து ஓட்சோரி எடுத்து வச்சப்போ இல்ல இல்ல அவர் வந்து டிஷர்ட்டை தூக்கிட்டு தான் வந்து பூணூல் தான் போட்டிருக்கேன், நான் ஒரு பிராமணர்னு அவரே சொல்லியிருக்காருன்னு இவரா அடிச்சு விட்டு அந்த குற்றச்சாட்டை திசை திருப்புறது. இப்படி எல்லா இதுலயும் திசை மட்டும் திருப்பின நீனு.
என்ன சொல்றேன்னா, விமான நிலைய மூர்த்தி ஒரு நல்லவர், நல்லவர்.
சரிண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
வந்ததுல இருந்து விமான நிலைய மூர்த்தி விமான நிலைய மூர்த்தின்றேன், அவருக்கு அந்த பேர் எதுக்கு வந்துச்சு? ஏன்னா விமான நிலையத்துல வேலை பார்த்தாரா?
ம்.
இல்ல இல்ல இல்ல
ஆ,
பைலட்டா இருந்தாரோ?
இல்ல இல்ல
விமானம் வச்சிருந்தாரோ?
சேச்சி இல்ல இல்ல
சரி, அது சம்பந்தமா ஏதாவது ஒரு வேலை பார்த்திருப்பாரு, அதனால தானே.
இல்ல இல்ல
ஆ.
அப்புறம் எதுக்குன்னு அந்த பேர் இருந்துச்சு?
விமானத்துல பயணிகள் வருவாங்கல்ல, அவங்களோட பொட்டிகள்ல இருந்து பொருளை திருடுறது அப்படின்னு நான் சொல்லல, காவல்துறை சொல்லுது, வழக்கு போட்டிருக்கு.
ஆ, திருடுவாரா?
அதனால அடமுடியா செல்லமா காவல்துறை அன்பா வச்சிருக்க பேர் தான் விமான நிலைய மூர்த்தி.
அந்த பொல்லாதவன் படத்துல அந்த யமகாராஜ் யமகாராஜ்னு ஒருத்தன் இருப்பான்.
ம்.
போலீஸ் கூப்பிட்டு என்ன தம்பி யமகாராஜ் யமகா பைக் வச்சிருக்கான்னு கேட்கும்போது இல்ல சார் திருடுவான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்திருக்கு.
அந்த மாதிரி.
இதெல்லாம் ஒரு அடமொழியான.
விமான நிலையம் வந்து எனக்கு ஞாபகம் வருது.
ஆ
ம்.
ஒரு புரட்சியாளன்னா கட்சி பணி செய்யறதுக்கு எவ்வளவு இடையூறு தெரியுமா தம்பி? நான் கேட்கிறேன், விமான நிலையம் மதுரைக்கு சென்னையில இருந்து விமான நிலையத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு, மதுரைக்கு போயிட்டு வர்றதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஆகும். ஒரே ஒரு வகையான விமான நிலையம் விமானம் மட்டும்தான் போய்க்கிட்டு தம்பி, ஒரு நிறுவனம் மட்டும்தான் விமானத்தை விடுறான். போயிட்டு வர்றதுக்கே ஐம்பதாயிரம் ரூபா செலவாயிருது, அப் அண்ட் டவுன் செலவாயிருது. ஆமா தானே? உனக்கு தெரியல செலவாயிருது.
மக்களே நம்பாதீங்க, இது சுத்த போய்.
ஆ
நீங்க இந்த டேட்டாவை நீங்களே எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். ஆனா என்ன செக் பண்றதுக்கு இப்ப நமக்கு அது நேரம் இல்ல. நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். நீ என்ன எளிமையான தலைவர் தானே நீங்க, ஏன் விமானத்துல ஐம்பதாயிரம் செலவு பண்ணி போய்கிட்டு ஒரு பிரைவேட் பஸ் புக் பண்ணி போலாம், இல்ல கவர்மெண்ட் பஸ்ல கூட போலாம். எளிமையான தலைவர் தானே.
ஏன் ஏன் ட்ரெயின்ல கூட போலாம்ல.
அன்ரிசர்வ்ல போலாம், இருநூறு ரூபாயில முடிஞ்சிரும். ஆ?
அப்படி இல்ல நான் கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியா தான் போவேன்னா நல்லா புக் பண்ணி ஃபர்ஸ்ட் ஏசில கூட போலாமே.
ஆ.
ஐம்பதாயிரம் ரூபாய் புக் பண்ணி உனக்கு ஃபிளைட்ல தான் போகணும்னு சொகுசு கேக்குது.
யார் காசு?
ஆ யார் வீட்டு காசு?
யார் வீட்டு காசு இதெல்லாம்? ம்.
நிதி.
ம்.
அது நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஆனா மைக் கேக்கலண்ணே.
அனில் தான் காரணம். அனில் தான் காரணம். வரட்டுமா?
ஆ
இந்த மாசம் நான் எந்த கண்ட்ரி போலான்னு பிளான் பண்ணியிருக்கு? செக்ரட்டரி, நீ பிளான் பண்ணு.
ஆ.
நீ என்ன ரொம்ப நேரம் தட்டது ஒண்ணும் இல்லை, நானே சொல்றேன்.
ஆ
இது ஆஸ்திரேலியா தானே? ஆ
ஆ, ஆம்.
ஹாஸ்டல் ஜி, அங்க ஏற்கனவே போயிட்டு வந்துட்டோம் ஜி. நம்ம
போயிட்டோம்.
ம்.
இங்கிலாந்து, பின்லாந்து எல்லாம் போயாச்சா?
இங்கிலாந்து போயாச்சு ஜி. ஜி யூஎஸ் போயிடுவோம், அமெரிக்கா போயிடுவோம்.
போயாச்சே.
சரி, வெளுத்துருவேன். ஏற்கனவே என் மேல கோமா இருக்கு ட்ரம்பு. என்ன அங்கே கோ போக சொல்லுது? அது வேணாம். அது என்ன சின்னதா இருக்கு? சிரியா போலாமா அது?
Syria ji, Syria ji.
ஜி வேணாம் ஜி, நல்லா வேணாம்.
அப்படியே ஓகே. ரஷ்யா இப்போதான் போச்சு, சைனா போச்சு.
ஆ எனக்கு தெரிஞ்சு உலகத்துக்கு பின்னாடி
உம் உலகத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியல.
பின்னாடியும் உலகம்.
தம்பரை இருக்கும், தம்பரை இருக்கலாம்.
ஆ இருக்கலாம் ஜி. ஜி எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்றேன்னா, உலகத்துல இருக்க எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டேன் ஜி.
ஆ
நம்ம உலகத்தை தாண்டி வெளில போயிடுவோம், ஸ்பேஸ் போயிடுவோம் ஜி.
உலகத்தை தாண்டி வெளியே. ஆச்சா செக்ரட்டரி.
ஸ்பேஸ் ராக்கெட்ல போயிடுவோம்.
ஆ நம்ம ஓகே.
ஜி ஜி ஜி
ஸ்பேஸ் போகணும்னா நாசா போய் பேசணும். அங்க போனா ஸ்கூல் சர்டிபிகேட், காலேஜ் சர்டிபிகேட் கேட்குமாமே. இது ஏன் சொல்லவே இல்லைன்ட்ட மாட்டி விட்டு பாக்குது.
ஜி இன்னொரு விஷயம்.
என்ன இதுக்கும் நான் போய் ட்ரம்ப பாக்கணுமாமே? என்னோட எனிமி ஆயிட்டு இருக்கு. என்ன நீனு? அது மட்டும் இல்லையம்மா, இப்பெல்லாம் ஸ்பேஸ் போனா டெக்னிக்கல் கோளர் ஆகி பல மாசம் மேல மாட்டிக்குதான்.
ம்.
ஆமா
ஆமா ஜி, சுனிதா வில்லியம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆஹ் இப்பதான்
அப்புறம் நீங்க அங்கேயே இருக்க வேண்டியதுதான். நாட்டை யார் காப்பாத்துறது அப்புறம்?
ஏற்கனவே கூட இருக்கவன்லாம் எப்பன்னு காத்துன்னு இருக்கான்.
ம்.
ஜி, நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
ம் ம் ஆ ம் கியா
ஸ்பேஸ் நீங்க போக வேணாம், நான் உள்ளூர்லயே சொல்றேன். சூப்பர் டூரிஸ்ட் ஸ்பாட் எங்க போறோம்னா மணிப்பூர் போயிடுறோம்.
ஜி
மணிப்பூர்,
மணிப்பூர் போறோம்.
ஜி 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 மணிப்பூர் வேணாம் ஜி, சொன்னா கேள்.
மணிப்பூர் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். போலாம் போலாம் போலாம்.
சும்மா இரு, அவர் போட்டோம்.
எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கு. மணிப்பூர், மணி, மணினா மணி வரும்னு நினைக்கிறேன். மணிப்பூர் ஓகே, நல்லா இருக்கும். போலாம் போலாம், அது நல்லா இருக்கும்.
மணிப்பூர் போலாம் ஜி. ஜி அங்க போனீங்கன்னா அமைதியா இருக்கும், ஒரு பிரச்சனை வராது ஜி.
ஆமா, திடீர் திடீர்னு குண்டு சத்தம் மட்டும் கேக்கும்.
ஆமா
கியா கியா
இல்ல.
இல்ல ஜி, அங்க வந்து இதா இருக்கும், அமைதியா இருக்கும். நீங்க போனீங்கன்னா மக்கள்லாம் உங்களை ஆசையா வரவேற்பாங்க. ஆமா
ஆமா, கூப்பிட்டு கழுவி கழுவி ஊத்துவாங்க.
கியா
ஜி, நீங்க போங்க, எல்லாரும் கொடி வச்சு உங்களை வரவேற்கலன்னு என்னன்னு கேளுங்க ஜி நீங்க.
ஏ
ஆ
கொடிதான், ஆனா எல்லாம் கருப்பு கலர்ல இருக்கும்.
ஜி ஹைட்ராலிக் பலூன் ரெடி பண்ணிருக்காங்க ஜி. எல்லாரும் பலூன் பறக்க விட போறாங்களா நீங்க வரீங்கன்ட்டு.
ஆ வெல்
பலூனும் கருப்பு கலர்ல இருக்கும் ஜி.
ஓகே, நீங்க ஒரு பிளான் பண்ணுங்க.
ஆ
மணிப்பூர்லயே ஒரு மூணு நாள் நான் ஸ்டே பண்ற போறேன். எல்லா பிரச்சனையும் தீர்க்க போறேன். அதுக்கு புரோட்டோகால் எல்லாம் ரெடி பண்ணு. ஆ ம்
ஜி ஒன்னும் பிரச்சனை இல்லை, மூணு நாள் கூட இல்லை, நீங்க ஒரு வாரம் கூட இருங்க, நான் ரெடி பண்ணி தரேன் எல்லாத்தையும்.
ஆ ஓகே.
ஆ
ஜி அவர் சொல்றதை கேட்காதீங்க. இங்க பாருங்க, நீங்க மணிப்பூர்ல என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்க, எவ்வளவு கோவமா இருக்காங்கன்னு. மூணு நாள்ல தாங்குனீங்கன்னா அவ்வளவுதான், காலி பண்ணி முடிச்சு விட்டுருவாங்க.
ஆமா ஆமா, ஏற்கனவே சிஎம்கே என்னாச்சுன்னு நமக்கு தான் தெரியும்.
ம் மூணு மணி நேரம் வேணா போறீங்க, நாங்க சொல்றபடி செய்றீங்க.
ம் எப்பயும்
காதுல வந்து ப்ளூடூத் போட்டுக்கோங்க.
ஓகே.
ரைட் சைடு பார்த்து கையை காட்டுறீங்கன்னா கையை காட்டுறீங்க, லெஃப்ட் சைடு பார்த்து ஒரு ஸ்மைலு, அப்படியே நேரா பார்த்து வணக்கம் மாதாஜி அப்படின்னு சொல்றீங்க, அவ்வளவுதான்.
ஆ ஆச்சா, மூணு மணி நேரம் இதுக்கு ஜாஸ்தி, மூணு நிமிஷம் சுருக்குனாலும் ஓகே.
ஆஹ் ஜாஸ்தி. ஆஹ் மூணு நிமிஷத்துல வேணா பாத்துட்டு வந்துடலாம்.
ஒரு சந்தேகம், ஒருவேளை பேக் ஃபயர் ஆயிட்டால், நம்மளே துரத்திட்டால், நம்மளே வரவேற்கலனா என்ன செய்யலாம்?
ஆ ஆ ஆ
ஜி அதுக்கெல்லாம் பிளான் இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப எலெக்ஷன் வேற நடக்குதுல்ல, அதுக்கும் இதுக்கும் சேர்த்தே ஒரு பிளான் இருக்கு.
கியா
நம்ம அடுத்து என்ன பண்றோம், பஞ்சாப் போறோம்.
ஓகே
பஞ்சாப் போய் அங்க நிறைய விஷயம் நீங்க பண்றீங்க. உடனே என்ன பண்றோம், நம்ம கோடி மீடியா அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி இதை கவர் பண்ண சொல்றோம். உடனே இது நெகட்டிவ் ஆச்சுன்னா இதை காமிச்சிருவாங்க.
ஓகே, இதே இதே ஓகே, ஒருவேளை இது வரவேற்றுட்டா இதுதான் பெஸ்ட், சாதிச்சிட்டார் அப்படின்றலாம்.
ஆஹ் இதான் பெஸ்ட். ம் ம்
ஆ ஓகே, பண்ணிடலாம்.
ஓகே ஜி.
ம்
ஆ
இப்போ எனக்கு வந்து ஒரு மெயின் வேலை இருக்கு, நான் போறேன்.
ஆ என்ன ஜி?
ஆ இன்னைக்கு அந்த துணை ஜனாதியா ஒரு எலெக்ஷன் நடக்குதுல்ல,
என்ன ஜி?
ஆமா,
ஆமா ஆமா
ஃபர்ஸ்ட் ஓட்டு போட்டு நான் போய் கேட்ல நிக்கணும். ஏன்னா கடைசியா ஒரு பில் பாஸ் பண்ணும்போது கூட இருக்கவனே கிராஸ் ஓட்டிங் பண்ணிட்டான்.
ஆமா ஜி.
அதனால இன்னைக்கு யார் நமக்கு ஓட்டு போடுறான், யார் நமக்கு ஓட்டு போடலன்னு நான் செக் பண்ண போறேன். ஏ ஃபேஸு தான்.
அது எப்படி?
இப்போ ஒருத்தர் ஓட்டு போட்டு வெளியே வந்து என்னை பார்த்து <laughs> அப்படின்னாருன்னா அவர் தான் அக்யூஸ்டுன்னு அர்த்தம், நடிக்கிறார், வெளியே யாருக்கும் ஓட்டு போட்டிருக்காருன்னு அர்த்தம்.
ஆ ஆ
ஒருத்தர் ஓட்டு போட்டு நார்மலா வந்து எப்பயும் போல வணக்கம் வச்சா நம்பிக்கையான ஆள்னு அர்த்தம்.
ஓ
இதுல நானே கவுண்டிங் பண்ணி கிராஸ் செக் பண்ணிரும்.
ம் ம்.
சூப்பர் ஜி.
மொத ஓட்டு நான் தான். இன்னைக்கு யாரும் தப்ப முடியாது.
ஆ சூப்பர்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.